ஹாய் குட்டீஸ் நம்ம இன்னைக்கு வெஜிடபிள்ஸ் நேமை பற்றி படிக்க போகிறோம் ஸ்டார்ட் பண்ணலாமா டொமேட்டோ தக்காளி டொமேட்டோ தக்காளி ஆனியன் வெங்காயம் ஆனியன் வெங்காயம் பிரிஞ்சால் கத்தரிக்காய் கத்தரிக்காய் காலிஃப்ளவர் காலிஃப்ளவர் பூக்கோசு பீட்ரூட் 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 கேபேஜ் முட்டைக்கோஸ்

குடை மிளகாய் கிரீன் சில்லி பச்சை மிளகாய் கிரீன் சில்லி பச்சை மிளகாய் ரெட் சில்லி சிவப்பு மிளகாய் ரெட் சில்லி சிவப்பு மிளகாய் குக்கும்பர் வெள்ளரிக்காய் குக்கும்பர் வெள்ளரிக்காய் கார்லிசி பூண்டு கார்லிசி பூண்டு கரி லீவ்ஸ் கறிவேப்பிலை கரி லீவ்ஸ் கறிவேப்பிலை ஜிஞ்சர் இஞ்சி இஞ்சி lady's finger வெண்டைக்காய் lady's finger வெண்டைக்காய் mushroom காளான் mushroom காளான் potato உருளைக்கிழங்கு potato உருளைக்கிழங்கு pumpkin பூசணிக்காய் கிங் பூசணிக்காய் முள்ளங்கி ஸ்வீட் பொட்டேட்டோ சர்க்கரை வள்ளி கிழங்கு பொட்டேட்டோ சர்க்கரை வள்ளி கிழங்கு கொரியண்டர் லீவ்ஸ்

வாழை பூ banana plum கூஸ்பெரி நெல்லிக்காய் கூஸ்பெரி நெல்லிக்காய் thank you குட்டீஸ் bye